ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவ ராசிகளுக்கும் அன்னையாக விளங்குபவள் பராசக்தி. இந்த பராசக்திக்கு உகந்தான ஒன்பது நாட்கள் நவராத்திரியாக நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நலம் தரும் நவராத்திரி, பராசக்தியோடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாட்கள். இப்ப வரக்கூடிய இந்த நவராத்திரியானது september மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இதுல இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு கலசஸ்தாபனம்லாம் பண்ணிடுவா. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஆரம்பம். இந்த நவராத்திரி நாட்கள்ல அம்பாளுடைய அனுகிரகத்தை எப்படி பரிபூரணமா வாங்கிக்கணும், அதுவும் எளிமையா எப்படி வாங்கிக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அசுரனை வதம் செய்வதற்காக ஒன்பது நாட்கள் போரிட்டு அந்த அசுரனை அழித்து பத்தாவது நாள் விஜயதசமியாக நடத்தி காட்டியவள் அன்னை பராசக்தி. இந்த ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியானவள் ஒவ்வொரு அவதாரமாக எடுத்து ஒவ்வொரு அசுரனையும் அழித்த நாட்கள். அதனால் நாம் அனைவரும் இந்த நவராத்திரியை பக்தியோட கொண்டாட வேண்டும். ஒரு வருஷத்துக்கு மொத்தம் நான்கு நவராத்திரி வரும். சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, மாதங்கி நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவா. இந்த நாலு நவராத்திரியுமே அம்பாளுக்கு உண்டான விசேஷமான நாட்கள் தான். அதுலேயும் குறிப்பா நம்ம எல்லாருமே கொண்டாடி கொண்டு இருக்கின்ற இப்ப வரக்கூடிய நவராத்திரி சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவா. இந்த நவராத்திரி நாட்கள்ல அம்பாள்கிட்ட நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன கேட்டாலும் உடனே கொடுத்துருவா.
ஒரு குழந்தை அழுதுன்னு இருக்கா அப்படின்னா அந்த குழந்தையோட அம்மா எங்க இருந்தாலுமே ஓடோடி வந்து அந்த குழந்தைய தூக்கி ஆறுதல் சொல்லிடுவா. அதே மாதிரிதான் அன்னை பராசக்தியும் அவளுக்கு உண்டான இந்த நவராத்திரியில நம்ம மனசார மனமுருகி பிரார்த்தனை பண்ணினோம்னா அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைத்து கஷ்டங்கள் விலகும், சந்தோஷம் கிடைக்கும். நம்மளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இந்த நவராத்திரியில மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நினைச்சுட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு அதிசீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்துல நஷ்டமா இருக்கிறவா நவராத்திரியில் அம்பால பிரார்த்தனை பண்ணினானா நல்ல அபிவிருத்தியாகும் வியாபாரம். இது போன்ற நம்ம மனுஷனுக்கு தேவையான என்ன ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அம்பாளுக்கிட்ட முறையிடக்கூடிய நாள் தான் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியை golu படி வச்சு அம்பாளுடைய அவதாரங்கள்லாம் ஒவ்வொரு படியிலையும் பொம்மையாக பாவித்து ஒன்பது நாட்கள் வர்றவாளுக்கு சுமங்கலிகளுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுத்து பண்ணக்கூடிய விதம் இருக்கு. அது சில பேருக்கு golu வைக்கிற வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்படி அந்த golu வைக்கிற வழக்கம் இல்லாதவாளும் இந்த நவராத்திரியை அனுசரிக்க வேண்டும். அது எப்படி எளிய முறையில் அனுசரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, navratri golu வைக்கக்கூடிய வழக்கம் இல்லாதவா நவராத்திரி முதல் நாள், அதாவது இப்போ வரக்கூடிய நவராத்திரியானது september மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு சாயந்தரம் நம்மளுடைய பூஜை ரூம்ல தீபத்தை ஏத்தி அம்பால மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவங்க அவங்களுக்குன்னு பிடிச்ச அம்பால, எந்த அம்பாலா இருந்தாலும் சரி, சில பேருக்கு குலதெய்வம் அம்பாலா இருப்பா, சில பேருக்கு காமாட்சி பிடிக்கும், சில பேருக்கு மீனாட்சி பிடிக்கும். இப்படி எந்த அம்பாள் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அம்பால மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒன்பது நாட்களுமே லலிதா சகஸ்ரநாமம், மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம், துக்க நிவாரண அஷ்டகம் அப்படின்னு அம்பாளுக்கு உகந்த ஸ்லோகத்தை சொல்றது ரொம்ப விசேஷம். அப்படி முடியாதவா ஒவ்வொரு நாட்களும் அம்பாளுக்குன்னு தனித்தனியா வழிபாடு செய்து டெய்லி ஒரு நைவேத்தியம் செய்ய வேண்டும். அம்பாளுக்கு ரொம்ப இனிப்பா இருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்ப பிடிக்கும் நைவேத்தியம். அதிமதுர சாபஹஸ்தாம் அப்படின்னு சொல்லுவா, ஸ்லோகத்துல வரும். அம்பாள் வந்து எப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கக்கூடியவா, அதே மாதிரி அதிகமான இனிப்பு கொண்ட நைவேத்தியங்களை ரொம்ப பிரீத்தியாக உண்ணக்கூடியவள். அப்படி இருக்க இந்த நவராத்திரியில ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான நைவேத்தியங்களை செய்து அம்பாளுக்கு கற்பூரஹாரத்தி செய்ய வேண்டும். இந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு நாளைக்கும் குறைந்தபட்சம் மூணு சுமங்கலிகளுக்காவது வெத்தலை பாக்கு, தாம்பூலம், மஞ்சள் கயிறு, சௌபாகிய திரவியம் அப்படின்னு சொல்லுவா. ரவிக்கு துணி தட்சிணை வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஒன்பது நாட்களும் ஒரு குழந்தைக்காவது கன்னியா குழந்தைன்னு சொல்லுவா. குழந்தை கன்னியா குழந்தை பெண் குழந்தைகளுக்கு மூணுலேருந்து ஒன்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மேக்சிமம் பத்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்காவது பாவாடை சட்டை, சௌபாகிய திரவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்மை, குழந்தைக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய பொருட்கள் தட்சிணையாகவும் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி நம்ம கொடுத்தோம்னா இந்த நவராத்திரியில சாதாரணமா சுமங்கலி பூஜை பண்ணக்கூடிய பலன்களை விட இந்த நவராத்திரியில பண்ணக்கூடிய பலன்கள் ஆயிரம் மடங்கு நமக்கு கிடைக்கும்.
நவராத்திரி முதல் நாள் மகேஸ்வரி தேவி. ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமஹி தன்னோ மகேஸ்வரி பிரச்சோதயாத். நவராத்திரி இரண்டாம் நாள் கௌமாரி தேவி. ஓம் சிகிவாகனாயை வித்மஹே சக்திஹஸ்தாயை தீமஹி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாத். நவராத்திரி மூன்றாம் நாள் ஸ்ரீ வாராகி தேவி. ஓம் மகிஷத்வஜாயை வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். நவராத்திரி நான்காம் நாள் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி. ஓம் பத்மவாசின்யை ச வித்மஹே பத்மலோச்சின்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நவராத்திரி ஐந்தாம் நாள் ஸ்ரீ வைஷ்ணவி தேவி. ஓம் ஷியாமவர்ணாயை வித்மஹே சக்கரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். நவராத்திரி ஆறாம் நாள் ஸ்ரீ இந்திராணி தேவி. ஓம் கஜத்வஜாயை வித்மஹே வஜ்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ இந்திராணி பிரச்சோதயாத். நவராத்திரி ஏழாம் நாள் ஸ்ரீ சரஸ்வதி தேவி. ஓம் வாக்தேவ்யை ச வித்மஹே விரிஞ்சி பத்னி ச தீமஹி தன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாத்.
நவராத்திரி எட்டாம் நாள் ஸ்ரீ துர்காதேவி. ஓம் மகிஷமர்தின்யை வித்மஹே ஸ்ரீ துர்காதேவ்யை ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். நவராத்திரி ஒன்பதாம் நாள் ஸ்ரீ சாமுண்டா தேவி. ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமஹி தன்னோ சாமுண்டாः பிரச்சோதயாத். நவராத்திரி பத்தாம் நாள் விஜயதசமி ஸ்ரீ விஜயாதேவி. ஓம் விஜயாதேவ்யை ச வித்மஹே மகாநித்யாயை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நவராத்திரி ஒன்பது நாளும் ஒவ்வொரு நாளைக்கும் சொல்ல வேண்டிய இந்த மந்திரம் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக போய் சேரட்டும். இந்த நவராத்திரி நாட்கள்ல அம்பால நானும் பிரார்த்தனை செய்து எல்லாரும் சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து.